எனக்கு வெறி நாய் கடித்து உயிர் ஆபத்தில் இருந்து, அதாவது தப்ப மாட்டோம் என்று சொல்லி டாக்டர் சொல்லி ஒரு 10 வயதில் நான் தப்பி வந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ போன வாரம் வந்து நீயா நானா நடந்தது. அதில் வந்து இந்த தெரு நாய்களுக்கும் சப்போர்ட்டாகவும் அதுக்கு எதிரான ஆட்களை வச்சு நடத்தினவன். அதில் வந்து ஒரு நர்ஸ் அவங்களோட ஆதங்கத்தை சொன்ன ஒரு பதிவுக்கு பிறகு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேணும்னு சொல்லி இதை நான் வந்து பதிவு செய்கிறேன். அவ சொன்னால் எத்தனையோ பிள்ளைகள் வந்து கொண்டே இருக்கிறாங்க, நாளாந்தம் வெறி நாய் கடிச்சு கொண்டும் நோமல் நாய் கடித்து வந்து கொண்டிருக்கிறாங்களேன்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு அதில் இருந்து நான் அறிஞ்சு கொண்டது என்னண்டா, இன்னமும் இதுக்கான ஒரு விடிவை இந்த அரசாங்கமோ அல்லது மக்களோ அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக செய்ய வேணும். ஏனெண்டா சொன்னால் என்னுடைய அனுபவத்தை நான் பதிகிறேன். எனக்கு வந்து 10 வயசு இருக்கும். நான் வந்து ஒரு டியூஷனுக்கு போய் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாய் வந்து ஓடி வந்து இப்படி பாயைக்கு ஒரு பல்லு மட்டும்தான் பட்டது. நான் வீட்டை வந்து அதில் பெரிய ரத்தமும் வரையில நான் வீட்டை வந்து உடனே சொல்லல. அது சொன்னால் அம்மாக்களை திரும்பி இப்போ டியூஷனுக்கு போட விட மாட்டாங்க, விளையாட விட மாட்டாங்களேன்ற பயத்தில் ஒரு 2, 3 4 4, 5 நாள் நான் சொல்லவே இல்லை. ஒருக்கா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்க நானும் போன இடத்துல அம்மாவுக்கு சொல்லிட்டேன், இப்படி நாய் வந்து விளையாண்டாண்டா. அப்போ அம்மா அந்த டாக்டர்கிட்ட காட்டுறா. அம்மாவுக்கு இப்போ காய்ச்சலுக்கு தான் போனவா. அப்போ அந்த நேரம் என்னையும் காலில் காட்டுறா. அப்படி டாக்டரை பார்த்துட்டு ஒரு சின்ன காயம், அது பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டேன். எனக்கு இது எங்களோட அக்கா சொல்லி தெரிஞ்ச விஷயங்களும் எங்களோட அம்மா மூலமாக அறிஞ்ச விஷயங்களும் நான் அறிஞ்ச விஷயத்தையும் இதை பதிவு செய்கிறேன். அக்கா கூட்டி கொண்டிருப்பா, அந்த குப்பைகளை அள்ள சொல்லுவாள். நான் என்ன இப்படி அள்ளாமல் முறாச்சி அக்கா பார்க்குறது, மற்ற வாயால் வந்து சில செய்கைகளை செய்வோம், அந்த நரம்பு மண்டலத்தை பாதிக்குமா, வாய்க்குள்ள போனால் தான் உயிர் ஆபத்து வருமா. அப்போ அக்காவுக்கு வந்து நான் நையாண்டி மாதிரி வாயால் இப்படி நெளிச்செல்லாம் காட்டியிருக்கிறேன். அப்போ அக்கா கோவம் வந்துடுது, என்னடா கூட்டி ஆள வச்சிருக்கிறத அள்ள சொல்ல நெளிக்கிறாள், மறைஞ்ச ஒரு இடத்துல நின்று என்னை பார்த்துருக்கிறான். நான் அந்த செய்கையே செய்து கொண்டிருக்கிறேன். அந்த கழுத்தை திருப்புறது, கழுத்துக்குள்ள ஒரு உழைவு மாதிரி அந்த நேரம் வந்திருக்குது. வாய் ஏதோ செய்கிற மாதிரி இருக்கிறத கண்டுட்டு அக்கா அம்மாவுக்கு போய் சொல்லிட்டா, தங்கச்சிக்கு வந்து இப்படி செய்யுது, இது நோமல் இல்லை, ஒரு உடனே டாக்டர்கிட்ட காட்டுங்க. அப்போ பக்கத்தில் எங்களோட வீட்டு கிட்டே ஒரு டாக்டர் இருக்கா, அங்கே கொண்டு அம்மா காட்டின இடத்துல அவர் என்னை பார்த்துட்டு என் செய்கைகள் இதெல்லாம் பார்த்துட்டு அவர் சொல்லிட்டார், ஐயோ இது உடனடியாக நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், இது வந்து சீரியஸான பிரச்சனை, கழுத்துக்கிட்ட வந்துட்டுது வைரஸ், நீங்கள் உடனடியாக கொண்டு போகணும். அப்போ உடனே நாங்கள் கொண்டு போனீங்கன்னா உடனே அவர் டாக்டர் அட்மிட் பண்ணிட்டு இது கடைசி கட்டம், நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா. நான் கொஞ்சம் இதில் மயங்கிட்டேன். நான் மயக்கம் தெளிஞ்சு இருக்க கன பேர் எனக்கு டாக்டர்ஸ் வந்து சொல்லி ஏதோ ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு இருந்திருக்கணும் போலக்கு. அவைக்கு அமிச்சமாக போயிட்டுது. அவ கொஞ்சம் 2-3 நாள் போனேன்னா இன்ஜெக்ஷன் போட்டிருக்கணும், இதெல்லாம் செய்து கொண்டு இருந்திருக்கணும். இப்போ எனக்கு தெரியுது, நான் கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்த்த நேரம் என்னை சுற்றி ஆட்கள் வந்து நிற்கணும், வந்து வந்து பார்த்து கொண்டு போயினோம். எனக்கு டியூஷன் கொடுத்த டீச்சர் வந்து பார்க்குறா, இப்படி ஆட்கள் அப்படியே வந்து கொண்டு இருக்கணும். அப்போ எனக்கு ஒன்றும் தெரியலையே, இவையெல்லாம் வந்து பார்க்கணுமெண்டு எனக்கு அந்த நேரம் எனக்கு விளங்கையில். பேருந்து திருப்பி பார்த்தா வேறு இடத்துல என்ன மாற்றி வச்சுருந்துச்சு. பத்தியங்கள் நடக்குது, ஊசியல் போடினா. அப்பா வந்து எனக்கு விருப்பமான ஒரு சாமான் கேட்டிருந்தேன் நான், ஸ்கூல் பேக். அப்போ அவர் ஸ்கூல் பேக்கும் ஒரு சட்டையும் ஏதோ கொண்டு வாங்கி கொண்டு வாரார். அப்போ எனக்கு தெரியாது, நான் சந்தோஷமாக அந்த பேக்கை வாங்கினா எனக்கு என்னத்துக்கு வாங்கி கொண்டு வந்தா தெரியாது ஏனண்டு. இப்போ என்ன நடந்திருக்கு, வேறு ஒரு ரூமுக்கு என்ன மாற்றுறாங்க. ரூமுக்குள்ளே ஒரு 4 பேர் இருக்கிறோம். 4 பேரும் அந்த கூடு மாதிரி அடைச்சிடுறாங்க. உயரமான ஒரு கம்பியால் போட்டு கூடு அடைச்சி எங்களை அந்த கையில் ஒரு செயின் மாதிரியும் போட்டு விட்ருவாங்க கட்டி. ஏனென்றால் நாங்கள் இந்த வைரஸ் கூடுதலாக இருக்கிறபடியாக நாங்கள் வெளியில் போய் வேறு யாருக்கும் இதை தொத்திடுமா, இல்லாட்டி ஆட்களுக்கு நாங்கள் இதை அட்டாக் பண்ணுவோமா, எங்களோட மூடெல்லாம் மாறுமாமன்னு சொல்லி இப்போ சொல்லி நம்ம எனக்கு தெரியாது. அப்போ நான் கட்டியிருக்கேன். நான் ஏன் என்ன போட்டு இப்படி அடைச்சிருக்காங்கன்னு நான் அந்த கம்பியை கேட்ட மேலால் உயரம் கொஞ்சம் தூக்கினேனே நான் கலண்டு கீழே விழுந்துட்டேன். அப்போ அந்த செயின் கையில் இருந்தபடியாக நான் அப்படியே போய் அவங்க தூக்கி உள்ளுக்க விட்டுட்டாங்க. இப்படியே இதுபடுது. அப்போ நான் என்னடா என்ன 4 பேரையும் உள்ளுக்கு ஒரு ஆளுக்கு மொட்டை அடிபடுது. மொட்டை அடிச்சுன்னு அந்த பையன் உண்டு, எந்த ஒரு பொண்ணு, நான் என்ன ஒரு ஆள். மொட்டை அடித்த பையனை கொண்டு போய் ஒரு பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமுக்கு அந்த பையனை கூட்டி கொண்டு போயினா கத்துது. கொஞ்ச நேரத்தில் நான் ஒட்டி பார்க்குறேன்னு அந்த நீக்களுக்குள்ளால பையனை இறந்து மூடிக்கொண்டு போகிறாங்களா. அப்போ எனக்கு பயம் வந்துடுது, என்னடா முதல் நான் என்னோட கதைச்ச பையன் போயுது. அப்போ எனக்கு கொஞ்சம் விளங்கிட்டுது, ஓகே இது ஏதோ பிரச்சனை தான், இந்த பையன் போக அடுத்த பொண்ணு போக அடுத்ததான். ஏன் அப்பா எனக்கு பேக் வாங்கி வந்து வரேன்டா டாக்டர் சொல்லிட்டார், இவாவை நாங்கள் இனி காப்பாற்றலாம், அவாண்ட விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுங்க. ஆட்கள் எல்லாம் வந்தது, எல்லாருக்கும் சொல்லியாச்சு, நீ இவாவை காப்பாற்ற முடியாது டாக்டர் சொல்லிட்டார். உடனேயே நான் சொல்லி எனக்கு தடுப்பூசியை போட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அப்போ அந்த நேரம் அம்மாவும் கொண்டு டாக்டர்கிட்ட காட்ட, டாக்டர் ஒரு சின்ன காயமண்டு விடாமல் என்னை வடிவாக அதை செக் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு எனக்கு பாதிப்பு வந்திருக்காது. டாக்டர் அந்த நாய் உயிரோடு இருக்கொண்டு பார்க்க சொல்லி அம்மாட்ட, அம்மா போய் பார்த்தா அந்த நாய் செத்து போச்சா. சொல்லியிருக்கணும், உங்களோட மகளுக்கு வந்து மாற்றம் வந்திருக்குது, எங்களோட கையுக்கு மேலால் நாங்கள் கொடுத்த மருந்துகளும் கடவுளுண்டு அருளால் அவள் மீண்டு இருக்கிறான்னு சொல்லி என்னை வேறு ஒரு ஓட்டில் விட்டுருக்கு. நான் அங்கே இருந்துட்டு எனக்கு சரியான பசி. அப்பா டாக்டர் வந்தார். அப்போ நான் கேட்டேன், எனக்கு பசிக்குது டாக்டர், நான் என்ன சாப்பிடலாம்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், நாய்க்கறி சாப்பிடலாம், பூனைக்கறி சாப்பிடலாம்னு சொல்லி போட்டு போகிறார். நான் நினச்சேன் இந்த வருத்தத்துக்கு நாயும் பூனையும் சாப்பிட வேணுமாக்குமென்று போன்னு பயந்துட்டேன். அம்மா வர அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா என்ன நாயும் பூனைக்கறியும் சாப்பிட சொல்லின வேண்டாம். அம்மா சொன்னேன், இல்லை மாறிக்கொண்டு வருகுதாம், அதால் அவர் டாக்டரே அதிசயத்தில் உனக்கு எதுவும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறேன். என்ன வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அவைய கொடுத்த மருந்துகள் எனக்கு வேலை செய்துட்டு, ஆனால் அதே நேரம் எனக்கு பக்கத்தில் இருந்த பிள்ளைகள் வந்து வேலை செய்யாமல் இறந்துருக்குறாங்க. இப்போவும் நான் அதை நெச்சினண்டா நடுங்கும். அந்த கழுத்தில் வாய் எப்படி செய்தது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ இப்படி ஒரு வெறிநாய் கடியில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த வெறிநாய் கடிக்கு மருந்து இல்லை என்றால் நாங்கள் தடுப்பூசி கொடுத்தா அதுக்குள்ளேருந்து காப்பாற்றலாமா. அப்போ நாங்கள் கரெக்டான டைம் தடுப்பூசி கொடுக்காதபடியாக தான் எனக்கு இந்த அளவுக்கு மேலே வந்தது. இந்த Rabies நோயால் பாதிக்கப்பட்ட நாய் வந்து 7 நாள் தானே உயிரோடு இருக்குமாம். அதால தான் அவ நாய் உயிரோடு இருக்கான்னு கேட்குற காரணம். அப்போ அவைக்கு டாக்டர்ஸுக்கு தெரிஞ்சிருமாம் அந்த நாய்க்கு வந்து வெறி பிடிச்சிருக்கண்டு.
இதுக்கு 80க்கு முதல் அவை எப்படி அந்த தடுப்பூசி செய்தார்கள் என்ற ஒரு வீடியோவில் பார்த்தேன். Rabies வைரஸ் எடுத்து ஆட்டின் மூளைக்கு இன்ஜெக்ஷன் அதனால் அனுப்புறது. அனுப்பிட்டு திருப்பி அந்த ஆடு செத்துடுமாம் அந்த வைரஸால். செத்தேன்னு அந்த மூளை எடுத்து அந்த கிருமியை ரசாயனங்கள் போட்டு அழிச்சிட்டு அதுக்குள்ளே அதை எடுத்து அப்பு சக்தி இருக்குமென்று ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன் எனக்கு. அதை எடுத்து தான் அந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டதாம். அதுக்கு பிறகு வந்து லேப்பில் செய்ய தொடங்கிட்டு நம்ம இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். நாய் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுமென்றதுக்காக நான் யாருக்கோ ஒரு ஆளுக்கு உதவும் என்ற காரணத்தால் என்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறேன்.